Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 18 மரபியல் இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய விரிவான விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். செவன்த் ரோமன் விரிவான விடையளி. இது கீழே வந்து 3 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தகுந்த எடுத்துக்காட்டுடன் இருபண்பு கலப்பை விளக்குக. இது ஒரு பண்பு கலப்பிலிருந்து எவ்வகையில் வேறுபடுகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 261, 262 இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதணும். இது வந்து பேஜ் நம்பர் 272 வந்து எழுதியிருக்கும். ஓகே, பேஜ் நம்பர் 261 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 261 இந்த டைட்டில் கீழே ஃபஸ்ட் லைனில் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. விரிவாக விடையில் ஃபஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் இதில் ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் பேஜ் இது வரைக்கும், நெக்ஸ்ட் பேஜ் இதில் இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு இடையில உள்ள வேறுபாடு கேட்டிருந்தாங்களா அந்த ஃபஸ்ட் கொஸ்டினில். ஸோ அதை வந்து எழுதிக்கோங்க. பேஜ் நம்பர் 272 வந்து நான் எழுதியிருக்கேன். ஸோ எழுதிக்கோங்க. 2 பாயிண்ட்ஸ் இருக்குது. ஒரு பண்பு கலப்பு, இரு பண்பு கலப்பு. ஒரு பண்பு கலப்புனா சில என்னென்னு கொடுத்துருக்காங்க. ஒரு பண்புகளில் இரு மாற்று தேற்றங்களை தனித்தனியாக பெற்ற இரு தாவரங்களை கலவியுற செய்வது ஒரு பண்பு கலப்பு ஆகும். ஸோ இங்கே வந்து இரு பண்பு கலப்பில் வந்து இரண்டு இணை எதிரெதிரான பண்புகளை பற்றி இனக்கலப்பு செய்வது இருபண்பு கலப்பாகும். ஒரு பண்பு கலப்பில் உள்ள எடுத்துக்காட்டு வந்து தண்டின் உயரம். இரு பண்பு கலப்பில் வந்து எடுத்துக்காட்டு வந்து விதையின் நிறம் மற்றும் விதையின் வடிவம். இதுவும் வந்து விரிவாக விடையிலே ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சருக்கு வந்து சேர்த்து எழுதணும். சரி, அப்படியே காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், டிஎன்ஏ அமைப்பு எவ்வாறு உருவாகியுள்ளது? டிஎன்ஏவின் உயிரியல் முக்கியத்துவம் யாது? டிஎன்ஏவின் உயிரியல் முக்கியத்துவம் யாது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 265 அண்ட் 267 இருக்குது. பேஜ் நம்பர் 265 இந்த ஃபஸ்ட் பாயிண்ட்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவாக விடையிலே செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த 7 பாயிண்ட்ஸும் முடிகிற வரைக்கும் இதை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த படம் உண்டு. இந்த 7 பாயிண்ட்ஸும் முடிகிற வரைக்கும் விரிவாக இடையிலே 2 ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பேஜ் நம்பர் 267 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 267 டிஎன்ஏவின் முக்கியத்துவம் இந்த டைட்டிலேருந்து மார்க் பண்ணி இந்த 3 பாயிண்ட்ஸ் முடிகிற வரைக்கும் இதையும் செகண்ட் கொஸ்டினுக்கு சேர்த்து எழுதணும். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், புதிதாக பிறந்த குழந்தையின் பாலின நிர்ணயம் ஒரு தற்செயல் நிகழ்வு. தாயோ தந்தையோ இதற்கு பொறுப்பாக கருத முடியாது. குழந்தையின் பாலினத்தை எத்தகைய இனசெல் இணைவு முடிவு செய்கிறது?
இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 267 அண்ட் 268 இருக்குது. பேஜ் நம்பர் 267 மனிதனில் பாலின நிர்ணயம் இந்த டைட்டில் கீழே உள்ள அந்த ஃபஸ்ட் லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. விரிவாக விடையில் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது ஃபுல்லாக உண்டு. நெக்ஸ்ட் பேஜ் நம்பர் 268 இது வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் 18 உள்ள விரிவான விடையளி அது கீழே உள்ள 3 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 18 உள்ள உயர் சிந்தனை வினாக்கள் அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.